வணக்கம். Aadhirai Kaanoli உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த ஆதிரை காணொலியில் நாம் தொடர்ச்சியாக எண்ணங்களை பற்றியும் மனங்களை பற்றியும் விரிவாக விளக்கமாகவும் காண இருக்கின்றோம். இது இன்றைய மாணவர்களுக்கும் இன்றைய இளைஞர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மிகவும் பயனுள்ள ஒன்றாக இருக்கும். தொடர்ந்து எங்களது ஆதிரை சேனலை ஆதரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எண்ணங்கள் உருவாவதற்கு என்ன காரணம் என்பதை பற்றியும், மனம் எப்படி இயங்குகிறது என்பதை பற்றியும், எண்ணங்களை எப்படி கட்டுப்படுத்தி மேம்படுத்தி நமது வாழ்க்கை முறையை உயர்த்தி கொள்வது என்பதை பற்றியும் நமது ஆதிரை காணொலியை தொடர்ந்து காண இருக்கின்றோம். எண்ணங்கள் உருவாவதற்கு மூன்று முக்கியமான காரணிகள் தேவைப்படுகின்றன. எண்ணங்கள் என்பது மனது, உயிர், உடல். இது மூன்று இருந்தால்தான் எண்ணம் உருவாகும். மனம் என்பது இயற்கை தன்மை வாய்ந்தது, இயற்கை சக்தி, இயற்கையோடு இயைந்தது. எனவே எண்ணங்களை உருவாக்கும் சக்தி மனதிற்கு இருக்கிறது. மனதிடம் கொடுக்கப்படும் அனைத்து எண்ணங்களையும் அது ஆற்றலாகவும் செயலாகவும் பொருளாகவும் வெளிப்படுத்தும் ஆற்றல் மிக்கது. உயிர் உடல் என்பது ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கும். உயிரும் உடலும் ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கும். ஆனால் உயிருக்கு எண்ணங்களை உருவாக்கும் ஆற்றலோ சக்தியோ கிடையாது. உயிர் என்பது உடலை இயக்குவதற்கு மட்டுமே இயற்கையால் படைக்கப்பட்டது. ஆக நமக்கு எண்ணங்களை சேமித்து வைக்கும் பொக்கிஷமாக மனம் இருக்கும். திருப்பி அவற்றை வழங்கக்கூடிய இடத்திலும் அது மனம் இருக்கிறது. எண்ணங்களை உருவாக்குவதும் எண்ணங்களை நிர்வகிப்பதும் எண்ணங்களை தொடர்ந்து உள்வாங்கிக் கொண்டிருப்பதும் நமது உடல்தான். இந்த உடல்தான் வெளியில் உள்ள பொருட்களின் மூலம் எண்ணங்களை கிரகித்து நம்முடைய மனதிற்கு அனுப்புகிறது. மனம் என்பது மீண்டும் அவன் அந்த உடலுக்கு தேவையான நேரத்தில், தேவையான சமயத்தில், தேவையான அளவில் எண்ணங்களை வெளிப்படுத்துகிறது. அந்த உடல் வெளியிலிருந்து பெறப்படும் தகவல்கள், தரவுகள் அடிப்படையில் மனமானது செயல்படுவதால் மனத்தின் அந்த மகிழ்ச்சி, துன்பம், இன்பம், கோபம், பொறாமை போன்ற அனைத்து விதமான விளைவுகளையும் நமது உடல் தான் அனுபவிக்கின்றன. ஏனெனில் உடல் தான் வெளியிலிருந்து தரவுகளை வாங்கி மனதிற்கு அனுப்புகிறது. மனம் மீண்டும் உடலின் மூலமாகவே அவனது ஒவ்வொரு மனிதனின் எண்ணத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஸோ வெளிப்படுத்தும் இடமாகவும் உட்கிரகிக்கும் இடமாகவும் உடல் இருக்கிறது. எனவே உடல் என்பது எண்ணமாக சிந்திக்கும் பொழுதே அது தன்னுடைய வளர்ச்சிக்காகவும் தன்னுடைய உடல் இருத்தலுக்காகவும் தன்னுடைய மகிழ்ச்சிக்காகவும் தனது உடல் ஆரோக்கியத்துக்காகவும் மட்டுமே சிந்திக்கிறது, எண்ணங்களை உருவாக்குகிறது. எண்ணங்கள் என்பது சுயநலம் சார்ந்ததுதான். எண்ணங்கள் என்பது உடலின் மகிழ்ச்சிக்காகவும் உடலின் வளர்ச்சிக்காகவும் உடலின் நீடித்த நிலைத்த தன்மைக்காகவும் தன்னைத்தானே வெளியிலிருந்து தனக்கு தேவையானவற்றை அவை கிரகித்துக் கொள்வது, அதற்கு பெயர் தான் எண்ணம். அந்த கிரகித்த தொகுப்புகளை மனதிற்கு அனுப்பி மனது அந்த உடலுக்கு தேவையான சமயத்தில் திருப்பி அனுப்புகிறது. ஸோ எண்ணங்கள் என்பது இப்படித்தான் உருவாகின்றன. இவற்றில் நாம் நல்ல எண்ணங்களை சிந்தித்து நல்ல எண்ணங்களை கிரகித்து நல்ல எண்ணங்களை மனதிற்கு அனுப்பும் பொழுது அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் அந்த மனிதனுக்கு அந்த மனிதனின் உடலின் மூலம் மனமானது திருப்பி வெளியேற்றுகிறது. இப்படி வெளியேற்றும் பொழுது அந்த மனிதன் தனது உடலின் மூலமாகவே அதை அனுபவிக்கிறான். தனது உடலில் உள்ள மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம், உற்சாகம் போன்றவற்றால் அந்த எண்ணங்களின் விளைவுகளை, அந்த எண்ணங்களின் முடிவுகளை அனுபவிக்கிறான். அதே போல்தான் தீய எண்ணங்களை அவன் உட்கிரகித்து மனதிற்கு அனுப்பும் போது மனதானது அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் உடலின் மூலமாக அந்த தீய எண்ணத்தை வெளிப்படுத்துகிறது. அப்படி வெளிப்படுத்தும் பொழுது அந்த மனிதனுக்கு அந்த உடலுக்கு தீமைகள் விளைவிக்கின்றன. இவையே நாம் துன்பம் என்றும் துயரம் என்றும் சொல்கிறோம், மகிழ்ச்சி என்றும் சந்தோஷம் என்றும் சொல்கிறோம். துன்பம், துயரம், மகிழ்ச்சி, கோபம் இவை அனைத்துமே நம்மால் வெளியிருந்து கிரகிக்கப்பட்டு மனதிற்கு அனுப்பப்பட்டு மனம் திருப்பி நமது உடல் மூலம் வெளிப்படுத்துகிறது. எனவே எண்ணங்களை உருவாக்குவதும் எண்ணங்களை சிந்திப்பதும் மனது சிந்திப்பதும் நமது உடல் தான். உடல் மனதிற்கு அனுப்பி மனது என்பது சேமித்து வைத்து அவனது எண்ணங்களை செயலாக்குவதற்காக அது திட்டமிட்டு அதை அந்த நேரத்தில் சரியான நேரத்தில் அது செயலாக்கி விடுகிறது. மனதிற்கு செயலாக்கும் எண்ணம் அது இயற்கை சக்தி வாய்ந்தது, இயற்கையோடு இயைந்தது என்பதால் எண்ணங்களை விட மனதிற்கு வலிமை அதிகம். இது நமக்கு கொடுக்கக்கூடிய எண்ணங்கள் அனைத்தையும் மனதானது கிரகித்து கொண்டு தேவையான நேரத்தில் அந்த எண்ணங்களை வெளிப்படுத்துகிறது. எனவே நாம் அத்தகைய எண்ணங்களை எப்படி உயர்வாக்கி அத்தகைய எண்ணங்களை எப்படி கட்டுப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையை மிகவும் சிறப்பாகவும் சிறந்ததாகவும் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இனிவரும் காணொளிகளில் நாம் காண இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.